அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 11/2/2025 தை மாதத்தின் 29ஆம் நாள் தை கடைசி செவ்வாய்க்கிழமையில் தைப்பூச திருநாள். முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிக மிக முக்கியமான இந்த நாளில் செய்ய வேண்டிய முதல் தாந்திரிகத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நாம் என்ன பூஜை செய்தாலும் சரி, என்ன வழிபாடு செய்தாலும் சரி, முதல்ல நாம் செய்யக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நாம் குளிக்கிறது தான். இப்போ இறை வழிபாடு அப்படிங்கிறதுல முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுல தான் இருக்குது. குளிச்சுட்டு தான் நம்ம சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். சுத்தபத்தமாக இருந்து தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறத. அப்படி குளியல்ல தான் ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறவங்க. இந்த நாள் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மட்டுமல்ல, சிவ வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் இஷ்ட தெய்வ வழிபாட்டிற்கும் குரு வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் தனித்தனியாக நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன். இப்போ முதல் பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டு இதை வந்து உங்க உடம்புல தடவிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். பழனிக்கு போயிருந்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், நவபாஷான மூர்த்திக்கு செய்யப்படும் அபிஷேகத்தின் ஒவ்வொரு துளியிலும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டு. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அடுத்தது புற்றுநோய், மலட்டுத்தன்மை, இதயம் சம்பந்தப்பட்ட நோய், சிறுநீரக கோளாறு, நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய், இதை தாண்டி பீடை, தரித்திரம் இதெல்லாம் தீரணும் அப்படின்னா முருகனுக்கு சாத்திய ஒரு துளி சந்தனத்தை எடுத்து வெறும் வயிற்றுல சூரிய உதயத்திற்கு முன்பாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மேனியிற்பட்ட பொருள் யாவுமே அருமருந்து வினை நோய் மறுபடுமே அப்படின்னு அகஸ்தியர் கூட ஒரு பாடல்ல சொல்லியிருக்கார். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த பொருள் வந்து முருகப்பெருமானுக்குரிய சந்தனம். அந்த சந்தனத்தை தான் என்ன முறைப்படி நம்ம வந்து குளிச்சுட்டு உடம்புல தடவணுங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ நீங்க டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இதுதான் பணவசிய மூட்டையில இருக்கக்கூடிய பொருட்கள். உங்களுக்கு பணவசியம் ஏற்பட, பணம் சேர, இது அக்ஷய மூட்டைன்னே சொல்லலாம். இந்த பொருள் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா இதை எப்படி உபயோகப்படுத்தணும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லுவேன். இந்த பொருளுடைய விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் 600 மட்டும்தான். தபால் மற்றும் பேக்கிங் செலவு கிடையாது. இதை பற்றிய மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவையெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இந்த சந்தனத்தை எப்படி உபயோகப்படுத்தணும்? காலையில் நீங்கள் குளிச்சுட்டு வந்துடுங்க. குளிச்சுட்டு குளியலறையை விட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் சந்தனத்தில் கொஞ்சம் பன்னீர் விட்டு குழைத்துக்கோங்க. இந்த சந்தனத்தை எங்கெல்லாம் பூசிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெற்றி, காதின் பின்புறம், காது மடல் இருக்கு இல்லையா அதோடைய பின்புறம், கழுத்து, தொண்டை பகுதி, அதாவது உயிர் நாடி அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் பார்த்தீங்கன்னா இந்த தொண்டை நாடியும். அந்த தொண்டை நாடியில் ஒரு சின்ன குழி மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அடுத்தது நடு மார்புல, தொப்புல, உள்ளங்கால்ல, உள்ளங்கையில இந்த இடங்கள்லாம் சும்மா லேசா குளிச்சுட்டு வந்து லேசா வந்து சந்தனம் வந்து பன்னீர் ஊற்றி குழைத்து அதை நீங்க பூசிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த நாள்ல முருகனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமா வாட்ஸ்அப்ல கேளுங்க. தைப்பூச திருநாள் பற்றிய நிறைய பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஒவ்வொரு நாளுமே செய்யக்கூடிய எளிமையான வழிபாட்டு முறை, பூஜை முறை, கந்திஷ்டி போக்கக்கூடிய முறை எல்லாமே நம்ம சேனலை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதல் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.